சந்திச்சுருவோமா?
போடு.
அதாவது வந்து
என்ன வந்து போய் ஏப்பா திருப்பதி
ஐயோ திருப்பேதி, நான் திருப்பேதிங்கிற அதாவது வந்து என்னைய வதி பண்ணீங்கன்னா வச்சுக்கவே, எனக்கு பின்னாடி ஒரு பேதி வருது பத்தியா, உங்களை நாசம் பண்ணி விடும் பாத்துக்கோங்க.
என்ன அதாவது போய் வந்து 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 உனக்கு பின்னாடி சீன் தான் இருக்குது.
அதனால டே மோகனு, இன்னைக்கு போட்ட மாதிரி ராஜகுமாரி என்னைக்கும் போடலடா.
என்ன போட்டார் இப்படி?
நீனும் பப்புனதாண்டா அவன். ஏன்டா இந்த கருமாதியா? டே டே, நான் சொல்றதை மட்டும் கேளு,
12 மணி ஆயிட்டா என் தலையெழுத்து. நீ இடிக்கிறது நாங்க பாக்கணும்.
நான் சொல்றதை கேளு.
எத்தனை பார்த்துட்டே இருக்கிறது?
பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும், உங்க வேலை அதான் ஐயா. அதாவது வந்து நீங்க வந்து KN Renga மாமா வர்றது வந்து வாசிக்கிற வேலை, பெட்டியதே அமுக்கணும், விடியிற வரை அமுக்கித்தான் ஆகணும்.
வாசிப்போம். சரி,
மோகன நீனு வந்து விடியிற வரை கிடி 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 நீ வாட்டில வாசிக்க வேண்டியது, அது ஓன் தலையெழுத்து.
வாசிக்கணும்.
ஆல்ரவுண்டுக்காரன் கிடிமுடி கிடிமுடின்னு அவன் பாட்டில வாசிப்பேன், அவன் அவன் தலையெழுத்து.
அது கிட முடியாது. ஆஹா.
இப்ப வந்து 12 மணிக்கு டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிக்கணும்னு ராஜகுமார் என்னை போட்டிருக்காரு.
ராஜகுமார் பண்ணிட்டாரு.
அது ஏன் தலையெழுத்து?
ஆஹா.
வாயி
அது கிடைக்கிறதா?
அந்த புள்ள வந்தா நான் வரல.
நீ நைட்டு 12 மேல கட்டி பிடிச்சதாங்க நீ ஆட முடியும்.
சரி,
லூசு பிள்ளை குடிச்சா பைக்கில் நாங்க கூட்டிட்டு போயிடும்டா. முகரைய பாரு.
நீ கூட்டி போயிருவியா? அட போடா முன்னாக்கு. ஏமா இங்க மாமா
ஏப்பா புண்ணாக்கா முன்னாக்கா?
அவர் வேற ஒண்ணும் சொல்லல, அவர் அண்ணேங்கிற முறைக்கு சொல்றாரு. காலையில பத்திரமா பாதுகாப்பா வீட்டுக்கு கூட்டி போன்னு சொல்றாரு.
அண்ணன் எங்கம்மா இல்லையா,
கண்ணு கோளாறு, உனக்கு காது கோளாறு.
வாங்கம்மான்னு இங்கிட்டு. ஏமா நீ இந்த இடத்துல என்னம்மா மகனேயா?
சொல்லுங்க மகனே. என் அம்மா என்ன மகனே?
அம்மா மகனே இருக்கட்டும், எனக்கு
கள்ளிப்பால் இருக்கு வேணுமா? நீ எங்க வர்றன்னு தெரியுது.
பசிக்குது. இந்த இடத்துல நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
கள்ளிப்பால் கள்ளிப்பால்.
நீ இந்த 4 பேர் யாரு?
நீங்க நாலு பேரு எனக்கு பாதுகாப்பா இருக்காங்க,
4 பேர் என்ன பண்றாரு? உன்னை வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க, பாதுகாப்பா வச்சிருக்காங்க.
பாதுகாப்பா வச்சிருக்காங்கல்ல, என்ன பாதுகாப்பா என்ன சாமியா கும்பிடுறீங்க?
பொம்பளை பிள்ளைனா 4 பேர் பாதுகாப்பா இருப்பாங்க. உன்னைய மாதிரி பாத்தியா?
என்ன பண்றீங்க நீங்க 5 பேரும் சேர்ந்து?
நாங்க ஆட்டக்கார பொண்ணு, டான்ஸ் ஆடுவோம்.
ஆமா ஆமா, ஆட்டம் போட வந்திருக்கோம்.
டான்ஸ் ஆடுவீங்க. இந்த கச்சேரி ஆடல் பாடுது,
ஆடல் பாடல் சொல்லக்கூடாது, கச்சேரி அது மாதிரி ஆட்டம் பாட்டம் அந்த
ஆட்டம் பாட்டா கச்சேரி இங்க டான்ஸ்
டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்.
அதாவது கரகாட்டம்.
புறோ கரகாட்டமா
கரகாட்டம்,
அது கிறக ஆட்டம்
கூத்து, தெரு கூத்தா?
டான்ஸ்.
இது என் தலையெழுத்து. இரவு கூத்து.
அந்த டான்ஸையும் பார்க்க நீ வந்திருக்க வாரு. இது எங்க தலையெழுத்து முதல்ல.
அதாவது இரவு குத்து.
ஏம்மா நான் யாருன்னு கேளுமா.
நீங்க யாரு?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் மாடு வாங்கலாம்னு புதுக்கோட்டையில இருந்து வந்து
மாடு வாங்கலாம்னு புதுக்கோட்டையில இருந்து இங்க இங்க எங்க மாடு விற்கிறேனாங்க?
இங்க மாடு விற்கிறமா, மணப்பாறை சந்தைக்கு போகலான்னு வந்தேன்.
மணப்பாறையில தான் மாடு. சரி
இன்னைக்கு வந்து இருட்டாயி போயிருச்சு. இங்கே வரையில புதுக்கோட்டை தாண்டி பொன்னமராவதி வரையில இருட்டாயி போயிருச்சு.
இருட்ட. சரி. ஐயோ பாவத்து.
நான் அங்க சங்கம்பட்டி விளக்குல நின்று பெத்தா பெத்தான்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அங்க முழிச்சுக்கிட்டு இருக்கையில சீரியல் லைட் அங்க இருந்து தெரிஞ்சியா. இந்த ரேடியோ டம்மு டும்மு டம்மு டும்முன்னு நம்ம ஆளு வெடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இங்க உள்ள என்னமோ நடக்குதுயா, கரகாட்டம் ஆடல் படலா இருக்கும்.
சரி.
விடிகிற வரை இங்க பார்த்து புட்டு விடிய காத்தால விடிஞ்சோனே நம்ம மாடு வாங்க போலான்னு வந்திருக்கிறேன்.
மாடு வாங்க போறீங்க. பணம் நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆமா.
பணம்
உன் பணம்
அந்த வேலை செய்யறது
என்ன சொன்ன? எப்படி வர்ற?
ஏன் பணம் உன் பணம்
ஓ பணம்னு சொல்லு.
ஏன் பணம் ஏன் பணம் உன் பணம் உன்கிட்ட இருக்கா?
என்ன கோமணத்துக்குள்ள கை வர்றிய? அங்கேயாடா வச்சிருக்கிய? ஆனா மானங்கிட்ட வேலைய மாடு மசூர்ல கூட நீ வாங்க மாட்டேன். என்ன கோமணம் வந்துருச்சா?
ஏ சுருவால்ல வச்சிருக்கத்தா. சுருவால் சுருவால்.
இந்த காசையும் கையை தொடணுமா கிறகா? டேய், அது என்ன ஒரிஜினல் காசா டூப்ளிகேட் காசா?
ஏய் மாடு வாங்குற காசுடா.
ஏப்பா இது எங்க இருந்து எடுத்த?
எங்கிட்ட கூட்டத்துல களவாண்டு வந்துட்டியான் போல.
எவ்வளவு வேலை ஓத்துட்டு ஓத்துட்டு கொடுக்கட்டா?
நீ அது சரி, இப்ப நீ என்னத்துக்கு நோட்டி என்ற விஷயத்த சொன்னியா?
ஏமா மாடு வாங்குற காசுமா?
மாடு வாங்குற காசு, மாடு வாங்குற காசு தாயா? உன் காசு எதுக்கு எங்கிட்ட காட்டுற விஷயத்த சொல்லிட்டு காட்டு.
நீ காசு இருக்கான்னு கேட்டியா இல்லையா?
காசு இருக்குன்னு சொன்னே, அதுக்கு என்ன செய்ய போறியா?
ஆமா, அந்த காசு இருக்கு பாரு. உன் ஆட்டத்தை நான் பார்க்கணும்.
ஆட்டத்தை பார்க்கணுமா?
எஸ் எஸ்.
ஏன் ஆட்டத்தையா? ஆட்டம் பார்க்கணும்னா சும்மா பார்க்க முடியாது. காசு துட்டு துட்டு
ஆட்டத்தை பாக்கணுமா?
ஆட்டத்தை பார்க்கணும்.
எவ்வளவு வச்சிருக்க?
நானு
எவ்வளவு வச்சிருக்க?
அதை சொல்ல முடியாது இப்போ.
முடிஞ்சா தைரியம் இருந்தா சொல்லி பாரு.
இப்ப எவ்வளவு வச்சிருக்க காசு?
நான் சொல்றத கேளு, எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்ப.
அந்த வாங்க நடுவுல ஆயிடா.
டேய், இப்ப என்ன ஒரு பிரச்சனை? இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏண்டா என்னைய போட்டு சாவடிக்கிறே?
உங்க புருஷன் பிரச்சனை.
நீ இப்ப என்னடா செய்யற? ஆட்டத்தை பார்க்கணுங்கிறியா?
இங்க பாரு, ஆட்டத்தை பார்க்கணும். ஆமா,
ஆட்டத்தை பார்க்கணும்னா காசை கொடு.
காசை கொடுக்கணும்.
நீ ஆட்டத்தை பார்க்கணும்ல?
ஏ ராஜ்குமார் கேட்கிறாரியா?
ஆட்டத்தை அவர்கிட்ட போய் பாரியா.
இரு ஏ இரு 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 இருமா, அட இருமா.
அவர் ஆடுவாருன்னு பார்த்துக்கோ.
டே மோகன, நீ அவர் வந்து டோக்கன் கொடுக்குற ஆளு, நீ வந்து கதவு திறந்துடுற ஆளு.
நான் காசு வாங்குறாரு.
ரெங்கா மாமா கதவு திறந்துடுற ஆளா?
ஏன் மாப்பிள்ள மாப்பிள்ள இப்ப வந்து இந்த பாப்பா இதை பார்க்கணுமா வேண்டாமா உனக்கு?
டேய், உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
பார்க்கணும், ஆட்டத்தை பார்க்கணும்.
ஆட்டத்தை பார்க்கணும்ல, அட்வான்ஸ் விடு.
இந்த ஓ துட்டு தர்றேன்,
டேய், மரியாதையோட ஒழுங்கா துட்ட கொடு.
ஓ ஓ துட்டு தர்றேன்னு.
உனக்கு ஆட்டம் பார்க்கணுமா இல்லையா? காசை கொடு.
1000 ரூபா.
1000 ரூபா.
நல்லா தம்பி, நல்லா ஆட்ட சொல்லு.
சரியா இருக்கான்னு பாத்துக்க. போய் உட்காரு.
என்னப்பா?
அங்கிட்டு போய் ஓரமா.
ஏ ஓரமாயிரா.
ஏய் என்ன மயிருக்கு
டேய், உனக்கு ஆட்டம் பார்க்கணும் வேணுமா? நல்லா உட்காரு, நல்லா உட்காரு, நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
ஏமா செல்வி, 1000 ரூபா கொடுத்துருக்கேன், உடனே காட்டுறாரு, கொஞ்சம் கொஞ்சமா காட்டணும்.
பின்னாடி தள்ளி உட்காரு, கரண்ட் ஆகுது.
யார புதுமா கலந்துக்கிட்ட?
அட மூதேவி, கரண்ட் இருக்குது, ஒழுங்கா பார்த்து உட்காரு. காது எனக்கு செவிடா. நல்லா உட்காரு. அடவா, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நம்ம குடு குடு ஓடி குடுன்னு வந்தாங்க, அப்படியே உடனே வந்தாங்க. குடுன்னு ஓடுது, குடு குடுன்னு வந்தாங்க.
உட்காரு வச்சா போலாமா? ஏறிக்கையா ஏறிக்கையா
ஏ ஏத்தா தடுத்தப்ப?
ஏன்டா மாப்பிள்ள பாட்டு பணக்கு பிள்ளை மேல ஏற போறியே?
எதுக்குடா எந்திரிச்சு வந்த?
இரு மாமா இரு, நான் சொல்றது கேளு.
என்னத்துக்கு எந்திரிச்சு வந்தியப்ப?
ஒரு பொம்பளையே ஏறிக்கையா ஏறிக்கையா கையில ஒரு ஆம்பளைக்கு எப்படி இருக்கும்?
அட மூதேவி, ஏறிக்கா ஏறிக்கைன்னு பாட்டு பாடியா?
பாட்டா?
ஆமா,
பாட்டில்
பாட்டு இல்ல பாட்டு.
பாட்டு
வாங்க வாங்கப்பா, நல்லா ஆடணும்.
நல்லா ஆடணுமா? இப்படி பேசுற. நல்லா ஆடணும்.
எனக்கு பிறந்ததுல இருந்து ஆடிக்கிட்டா இருக்கு.
ஏய் புது வைக்காத.
நல்லா ஆடலைன்னா காசை வாங்கிக்கிறது.
ஆமாம்மா
அன்பளிப்பு கொடுத்து இருவருக்கும் ஆளுக்கு 100 100 ரூபாய் 200 ரூபாய்
அன்பளிப்பு கொடுத்த அக்கா அவர்களுக்கு நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு
அன்பளிப்பு கொடுத்த அக்கா அவர்களுக்கு என் சார்பும் கலை குடும்பத்தின் சார்பும் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம். ஆடணும் உனக்கு கவலை தானே?
ஆமா ஆடணும்.
ஆடுங்க, கவலையே படாது.
இப்ப பாரு, அத்துக்கிட்டு அத்து தூக்கி எறிஞ்சிருவோம்ல பாரு. இப்ப பாரு, ஏமா ஆடுமா?
அத்து விட்டுருவேன், அதோட போய் உட்காரு.
இல்லம்மா, பாசி அத்து தூக்கி எறிஞ்சிருவேன்னு.
எதுக்குடா நான் கண்டிப்பா உட்காரு.
இந்த பணம் பணம் வேணாமா?
பணம் வேணும், துட்டு. ஒரு சார் சரியா போச்சு. அடுத்து காசு வாங்க, காசு காசு வாங்க.
என்னம்மா
உன்ட இருக்கு வேண்டாம், இருக்கிற காசு பூரா கறந்துட்டு ஓமனம் கூட இல்லாம அனுப்பல.
கறக்கணும்.
என் பேரு செல்வி இல்லை. நீ உட்காரு. சத்தம் நல்லா உட்காருன்னா அக்கா போறியா?
மாடு வாங்கிடலாமா?
மாடு வாங்கல மசர் பால் ஒழுங்கா ஆடணுமா வேணாமா? ஆட நாங்க சொல்றதை நீங்க கேட்கணும். ஆடணுமா வேணாமா? ஒழுங்கா உட்காரு. என்ன கக்கா போறியா? ரெண்டு ரெண்டு ஒன்ன தொடுமா.
ஏமா ரெண்டுல ஏமா ஒன்னத்தோட சொல்ற?
ஒண்ணு பூச்சா முடிச்சு போச்சா?
நீ என்னையா சொன்ன? என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லு.
ஆடுன்னு சொன்ன, அப்ப பாட்டு பாடம்ல, நீ எந்திரிச்சு வந்துடல, நீ கொடுத்த காசு சரியா போச்சு. ஆடு அப்படியே ஒழுங்கா
ஏ திருப்பதி, நீ கொடுத்த பணம் சரியா போச்சு.
சரியா போச்சு, போயா
எதுக்குமே காட்டணும்னா இன்னும் பணம் வேணும்.
பூரா காசையும் கொடு.
500 ரூபா.
ஏய், அது என்னது? இது என்னது? அந்த வேஷ்டியும் கொடு.
அனைத்து
ஏன்னாவா அதே உருட்டு அடுத்து ஓரம் போலாம். உட்காந்து நல்லா உட்காரு. கக்கா போற மாதிரியே உட்காடுறாங்க.
ஏ என்ன பண்றப்பா?
உட்காந்துருப்பா. ஆலமா கூடலூர் குண்டு
கூடலூர் குண்டி மல்லினிய
உன் கால் என்ன வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன். உள்ள இருக்கையிலே டான்ஸுக்கார பேரை சொன்னோடனே அவங்க ஒரு பாட்டு பாடினாங்க. பாடி பொட்ட புள்ள வெளியே தான் பாடினாங்க. என்ன பாடின? என்ன பண்ண?
நான் என்ன பண்ணு?
மாடி மொட்டை குண்டி வெளியே வா.
அதையும் கவனிச்சு போனா போது விட்டேன். இப்ப கூடலூர் குண்டு மல்லின்னு பாடுறேனே, உன் காதுல என்ன ஈயத்த காய்ச்சா ஊத்துறாங்க?
நீ குண்டி மல்லிங்க குண்டி பெரு.
உன் காதுல ஆளுங்க வேணாம். இங்கே என்னைய போனதுன்னா கையிலே உருவி விட்டு கோவத்தோட அடிச்சிருவேன். ஆடன்னா அடுத்து கையிலே உருவிடுவான். தெரிஞ்சா கையில உருவிடுவான். ஒழுங்கா உட்காந்துக்க. கூடலூர் குண்டமல்லி பாட பிடிக்க வந்த வள்ளி ஆசை கொத்தமல்லி பாப்பா கொஞ்சம் தள்ளி.
ஏப்பா எதை பார்த்தா எங்க பார்த்த மயக்கம் போட்ட?
என்னப்பாச்சு? ஏ என்னாச்சு? ஏ என்னப்பாச்சு?
கைய மாத்த கைய மாத்த கைய மாத்திர கைய மாத்திர
கையமா அட கையறா.
பல்லு பச்சா
ஏப்பா என்னாச்சு?
பல்லு பச்சா
ஏய் என்னப்பாச்சு சொல்லு.
சிரிக்கிறியா அழுதுறியாப்பா?
ஏன்டா கண்ணு மச்சா
ஏ விருதக்காரா, ஏ விருதக்காரா,
ஏய் வாய் மூடு முதல்ல. என்ன ஏய்
வரியா? இந்த வழியில வரியா?
அவன் சொல்றான், என்ன சொல்ற?
காசு தாரா?
ஏ ஆல்ரெடி
ஏய்
பண்ண என்ன சொல்ற?
எப்ப
அந்த ஆளுக்கு வந்திருக்காப்பா.
ஏ வல்லுடா. ஏத்தா.
ஏய் நல்லா பேசுற நாக்கு என்ன முன்னாக்கா?
ஏய் பண்ணு மச்சா.
எது?
ஏண்டா ஏய் பண்ணு மச்சா.
அந்த வேலை இல்ல. டேய் பல்லு
பண்ணு
பல்லு போல சொல்லு போச்சு.
சொல்லும் போயிருச்சான்னு கேள்றா பாய்ப்பல.
போயிடுச்சா?
பல்லும் போயிடுச்சு, சொல்லும் போயிடுச்சு.
ஏமா இவ்வளவு சம்பாதிக்கிற, விடிஞ்சா 4000 ரூபாய் சம்பளம் வாங்குற.
கொடுப்பாரா அன்னைக்கு ராஜ்குமார்? கொடுப்பாரா?
கொடுப்பாரு நல்லா வாயில.
கொடுத்தா வேணாம்.
கையில கையில கொடுப்பார்.
என்ன காலையில உனக்கு பீரத்தை குறைக்க கொடுப்பாரு நல்லா.
கையில கையில கொடுப்பார், சம்பளம் கொடுப்பார். ஆமா, 4000 ரூபாய் காசு வாங்குற, ஒரு 2 ரூபா இல்லையா வந்துட்டு பிளேடு வாங்க.
சரி, ஏன் எதுக்கு பிளேடு எதுக்கு?
பிளேடு எதுக்கு பாப்பா? நான் சிறைக்க கேட்கிறேன், நெகத்தை விட்டுதான் மோம்ல பேத்தறிஞ்சிட்டு போயிரும்.
பீத்துருச்சா?
மரியாதையா சொல்றேன், என் காசை கொடுங்க.
காசா?
உன் ஆட்டமும் வேணாம், மயிறு வேணாம்.
காசு நீ யாருல பாத்தியில்ல? காசெல்லாம் கிடைக்காது, அவ்வளவுதான். கொடுத்த காசு சரியா போச்சு. ஆன்லைனுக்கும் கொடுத்த காசுக்கும் சரியா போச்சு.
ஏம்மா நான் மோசமானவே, காசை கொடு மரியாதை.
என்ன மோசமான? உனக்கு உன் காசு வேணும்னா ஏன் கூட ஆடி ஜெயிச்சுட்டு உன் காசை வாங்கிட்டு போ.
ஏய்
சரிங்க?
ஆமா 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 ஆமா.
ஏம்மா இந்த பேச்சுக்கெல்லாம் வரல.
என்ன
மாடு வாங்குற காசு வீட்டுக்கு மாடோட
மாடு வாங்குறத மாட்டை வாங்கிட்டு போக வேண்டியதானே? பொம்பளைய பார்த்து என்ன வேலைக்கு வர? பொம்பளைய பார்த்து போற பூரா இதான் நிலைமை.
சத்தியமா சொல்றேன், பொம்பளைய பார்த்து என்ன போவாதியே, அவ்வளவுதான்.
ஆமா
கடைசியில ராமம் போட்டு போக வேண்டியது. நான் சொல்றதை கேளு, மரியாதை காசை கொடு.
உன் காசு உனக்கு கிடைக்காது. உன் காசு வேணும்னா என் கூட ஆடி ஜெயிச்சுட்டு உன் காசு
ஆமா. ஆடு ஜெயிச்சுக்கா, ஜெயிச்சிரு காசை வைக்க.
ஆடி
அப்படி சொல்ற.
ஆடி பாடி
ஆடு காட்டுறேன்.
இல்ல அதெல்லாம் காட்டுறது இல்ல.
என்னதுமா? இல்லம்மா பாடினா தானே ஆடணும்.
ஏ உனக்கு காசு வேணுமா? காசு அப்புறம் போனா போது பாவமே காசு கொடுக்குறேன், அந்த காசையும் கொடுக்க மாட்டேன் பாத்துக்க.
என்கிட்ட அவசரத்துல பிறந்தவள் வரதுக்கு.
ஏய் மூளை மூளை நீ ஆடி காட்டாத பாடி காட்டுடா. நீ ஆடி பாடி காட்டுடா.
நீ ஆடு காட்டுறதுக்குள்ள பாடி காட்டுற.
ஆமாடா, பாடி காட்டுடா.
ஏம்மா உனக்கு என்ன சைஸுமா?
என்னது
கண்ணு ரெண்டு பேத்துக்கு அவிஞ்சிரும் பாத்துக்க.
பிள்ளைகளுக்கு சைஸ் இருக்கிற?
பாட்டு பாடி
முதல்ல பாலசாமியை ஒழுங்கா முழிச்சு பார்க்க சொல்ல, அப்புறம் அவர் பாக்குற.
நான் பாடி நான் ஆடி காட்டினா நீ பாடி காட்டுறியா?
பாட்டு பாடி சொன்னா லூசு.
பாட்டு பாடியா பாப்பம்மா.
ஆமா ஆமா.
பாருங்க.
அடிமை கருமேக குந்தலுக்கு, கருமேக ஓ கால் சத்தத்துக்கு, கால் கொடுத்து சத்தத்துக்கு நல்ல வழியாம வடியுதடி.
கூந்தலுக்கு
என்ன வழியுது போதைக்கு?
குடிச்சு குடி.
படியாம வருகிறடி. ஓ வாழ்க்கை போ சத்தத்துக்கு, வான்குயில் போ சத்தத்துக்கு. அடி மட்டாலே பாடி மதுரை சுண்ணாம்பு தாடி, நாலு பாடி புதுக்கோட்டை கோபில தாண்டி, நாலு பாடி மதுரை சுண்ணாம்பு தாடி.
குனிறதாண்டி.
ஏடா விழுப்பான் இருக்கு.
ஏடா சிப்புட்டு மூட்டை மாதிரி இருக்கு.
என்னது?
என்னடா இம்புட்டானாச்சும் அலையுற? ச்சே.
அடி வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.